நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன். அற்புதமான அமோகமான ஒரு நாள். தன்னம்பிக்கை இருந்தால் எல்லா நாளுமே நல்ல நாள் தான். கிரகங்கள் என்ன செஞ்சிரும்? கிரகங்கள் வாழ்க்கையில் மிக மிக முக்கியம். அதனுடைய அமைப்பை பொறுத்து தான் மனிதனுடைய மனசு இயங்கும். உங்களுக்கு யோகங்கள் தரக்கூடிய கிரகங்கள் கெட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களுமே நல்ல முறையில் அமையாது, துன்பங்கள் ஏற்படும். ஆனாலும் இறை வழிபாடும் இறைவனையும் நம் தொடர்ந்து நம்ம வழிபட்டு வரும் பொழுது நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசிக்காரங்களுக்கான எப்பொழுதுமே நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பலன் நேர்மை, உண்மை, சத்தியம். நேர்மை, உண்மை, சத்தியம் நமக்கு துன்பங்களை கொடுக்கும். நம்முடைய அந்த நேர சுகங்களுக்கு கண்டிப்பாக தரவே தராது. ஆனால் கடைசியில் ஜெயிக்கிறது தனுசு ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. மிகப்பெரிய புண்ணியமே வந்து யாருக்கும் துன்பம் தராதது தான். சரிங்களா? நம்ம பத்து காசு சம்பாதிக்கலைனாலும் பரவாயில்ல, மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய குணம்லாம் தனுசு ராசிக்கு தான் உண்டு. யார் எப்போ அந்த குணத்துலேருந்து மாறுறீங்களோ அதிலிருந்து துன்பங்கள் உடனே கிடைக்கும். அதாவது முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையின் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு நீங்கள் காலையில் தப்பு செஞ்சீங்கன்னா காலையிலே தண்டனை கிடைக்கும். அந்த மாதிரி அமைப்பு தான் தனுசு தனுசு ராசிக்காரங்க. ஸோ அதனால் எந்த அளவும் சரி, என்னைக்கும் சரி, நேர்மை தான் உங்களுக்கு உங்களை எப்பயுமே காப்பாற்றும். அப்பொழுது தான் இறைவன் உங்க கூட நிச்சயமாக இருப்பார். சரி, இன்னைக்கு கோச்சாரத்தின் அடிப்படையில் கிரகமான உங்களுக்கு ஆகாத கிரகம் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்? உங்களை சுற்றி இருக்க பெண்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள்னால் யார்? எல்லாருக்கும் சகோதர சகோதரிகள் இருப்பாங்க. குறிப்பாக தங்கை இல்லைன்னா அக்காள், உடன் பிறந்தவள் கண்டிப்பாக இருப்பாங்க. சில பேருக்கு கூட பிறந்தவங்க இல்லை அப்படின்னா மனைவியை குறிக்கும். மனைவியால் சில சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, தன்னுடைய அக்கா வீட்டுக்கு வருவாங்க, ஆனால் மனைவிக்கு பிடிக்காது. ரெண்டு பேரையுமே சமாதானப்படுத்தணும். அம்மாவுக்காக அம் அம்மா அம்மாவுக்காக மனைவி கிட்ட சண்டை போடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இல்லை மனைவிக்காக அம்மாவை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பெண்களாலேயே உங்களுக்கு எப்பயுமே மன தொந்தரவு, மன நிம்மதியில்லாத தன்மை ஏற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு மனைவியால் சங்கடங்கள், இல்லை மனைவிக்கு உடல் நலத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு அதற்கு வந்து நீங்கள் பொருளாதார ரீதியாக மருத்துவமனைக்கு போய் செலவு செய்யணுங்கிற அமைப்பெல்லாம் உண்டு. என்ன இருந்தாலும் சரி, இன்றைக்கு மனைவி அல்லது பெண் குழந்தைகள், பெண் பிள்ளைகள் வைத்திருந்தாலும் சரி, அவர்களுக்கும் ஏதாவது வகையில் நீங்கள் பண செலவுகள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் உண்டு. சில பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்கிறனால தவறான வழிச்சேர்க்கை வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெண்களால் சிலவித சுகங்கள் தனுசு ராசி ஆண்களுக்கு கிடைக்கணும். அதனால் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். பர்சு காலியாக போகிறது, அதனால் சில சில அவமானங்கள் ஏற்படக்கூட வாய்ப்புகள் உண்டு. ஸோ இன்றைய நாள் நிச்சயமாக கண்டிப்பாக தவறான செயல்கள் பெண்கள் விஷயத்தில் இருக்கவே கூடாது. கண்டிப்பாக நீங்கள் மாட்டிக்குவீங்க, சரிங்களா? அதில் மட்டும் உஷாராக இருக்கணும். தொழில் விஷயங்களில் பண விஷயங்களில் தடைகள் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா குரு பகவான் தனுசு ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால இது வரைக்கும் பணம் உங்களுக்கு வரல, கடன் கொடுத்தவங்க திருப்பி கேட்டு உங்க தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா கூட அதுலேருந்து உங்களால் ஜெயிக்க முடியும். பணம் வரும், அந்த கடனை வந்து கட்டி உங்களுடைய மரியாதையை காப்பாற்றிக்க முடியும். கண்டிப்பாக பண விஷயங்களை தன விஷயங்களை உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு நாள் தான் இந்த நாள். அதே நேரத்தில் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால சகோதரர்களுக்கிடையே சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. பங்காளி தகராறுக்கெல்லாம் நீங்கள் போகாதீங்க, பொறுமையாக கடைபிடிங்க. நன்றி.